ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆப்ஷன் tradingல trading psychology ரிலேட்டடான இம்பார்ட்டன்ட் டிப்ஸோட டுடே ஆப்பர்ச்சுனிட்டி வீடியோ அப்படிங்கிறது வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிலலாம் வந்து வீடியோஸ் வந்து பண்ண முடியல. ஸோ ஆஃப்டர் திவாலி வந்து வீடியோஸ் வந்து பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து நம்ம வந்து ரியல் லைஃப்பில் கற்றுக்கிட்ட ஒரு லெசனை கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டில் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து திவாலி டைமில் நமக்கு நிறைய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்லாம் இருக்கும். நம்ம நிறைய ட்ரேட்ஸ் பண்ணோன்னா நிறைய ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ராங்காக மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணிடாதீங்க. எந்த அளவுக்கு வந்து ட்ரேடிங்கை வந்து குறைச்சி பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்களுடைய கேபிட்டலை வந்து நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஓவர் ட்ரேட் பண்ணி ஒரு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபெஸ்டிவலை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாதுன்னா நிம்மதியாக வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் தான் வந்து உங்கள் குடும்பத்துடைய ஒரு அரசனாக இருக்கலாம், இளவரசர்களாக இருக்கலாம். உங்கள் ஒருத்தங்களுடைய ஒரு ஹாப்பினஸ் வந்து உங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்களை வந்து டபுள் மடங்கு சந்தோஷமாக வைக்கும். அதுக்கு ஈக்குவல் தான் உங்களுடைய ஒரு வருத்தம், உங்களுடைய ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா ஸோ ஃபேமிலியில் வந்து என்ஜாய் பண்ண முடியாமல் உங்களை வந்து அதிகமான கஷ்டத்துக்கு உள்ளாக்கிடும். ஸோ அதனால எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ பண்ணுங்க. பிக் லாஸ்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ சந்தோஷமா உங்களுடைய ஃபெஸ்டிவலை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து trading சைக்காலஜிக்காக சொல்கிறேன். ஸோ ஓவர் ட்ரேடை அவாய்ட் பண்ணிட்டு டிசிப்ளினாக ட்ரேட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து ட்ரேடிங்கில் பண்ணக்கூடிய விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஃபேமிலியை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால இந்த ஒரு டிப் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய வியூவர்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் திவாலி விஷஸ். ஸோ உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள் friends. Thank you so much.